எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஆடி வெள்ளி மிக முக்கியமான ஒரு பதிவு. ஆடி வெள்ளி மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் சிறப்பான ஒரு நாள். மகாலட்சுமி தாயாரை எப்படி வீட்டுக்குள் வர வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். இப்போ தான் என்னுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய தகவல்கள் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வர ஆரம்பிக்கும். நீங்களும் பார்த்து பயனடையலாம். வாங்க இப்போ நம்ம அந்த பதிவுக்குள்ளே போகலாம். மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்குள் வர வைக்க இந்த ஒரு மந்திரம் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக வீட்டில் பண கஷ்டம், குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவு இருக்குது, கணவன் மனைவி சண்டை, இல்லை வேறு ஏதாவது மாமியார் மருமகள் சண்டை, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்க வீட்டில் என்னன்னு பார்த்தா மகாலட்சுமி தாயார் இருக்க மாட்டாங்க. எப்பயுமே பண கஷ்டம், மன கஷ்டம், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மகாலட்சுமி தாயாரை இந்த ஒரு மந்திரம் சொல்லி நம்ம கூப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி தாயார் நம் இல்லம் தேடி நம் வீட்டு பூஜை அறையில் சிம்மாசனம் போட்டு அமர்வாள். அதுக்கு பெண்கள் தினமும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் இதில் சொல்லியிருக்கேன். பெண்கள் காலையில் தூங்கி எழுந்த உடனே நேராக கண்ணாடியில் வந்து நம்மளுடைய முகத்தை பார்த்து தலைவாரிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய பர்சனல் ஒர்க்கு, அதாவது பல் துலக்கிறது, முகம் அலம்புறது, கை கால் கழுவுறது, காலை கடன்களை முடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து தெருக்கதவை, நம்மளுடைய நிலைவாசல் கதவை, தெருக்கதவுன்னு சொல்லியிருக்கேன், நிலைவாசல் கதவை நம்ம திறக்கணும். அதுக்கு பெண்கள் வந்து இதை முழுமையாக கடைப்பிடிக்கணும். நேராக தூங்கி எழுந்த வந்த உடனேயே நம்ம வந்து நிலைவாசல் கதவை திறக்கக்கூடாது. நம்மளுடைய பர்சனல் இது வேலையெல்லாம் முடிச்சிட்டு, அதாவது கை கால் கழுவிட்டு முகம் அலம்புறது சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த கடமைகளெல்லாம் முடிச்சிட்டு அதே மாதிரி கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கையில் தொடப்பம் வச்சுக்கிட்டு அந்த குப்பையை ஆர் அள்ளக்கூடிய முறம் இருக்கும் இல்லைங்களா, முறமோ தொடப்பமோ வச்சுக்கிட்டு நம்ம கையில், சில பேர்லாம் ஒரு கையில் வந்து பக்கெட்டும் தொடப்பமும் வச்சுக்கிட்டு ஒரு கையால் வந்து கதவை திறப்பாங்க. அது நானே நிறைய தடவை பார்த்துருக்கேன். அது மாதிரி செய்யாதீங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயார் நீங்கள் தூங்கி எழுங்கிறதுக்கு முன்னாடியே நிலைவாசல்ல நின்று கொண்டிருப்பதாக ஐதீகம் சொல்லப்படுகிறது. அதனால் நம்ம வந்து மங்களகரமாக நம்ம போய் பெண்கள் வந்து மங்களகரமாக இருக்கும்போது நம்ம அந்த கதவை திறந்துட்டு மகாலட்சுமி தாயாரை வரவேற்கணும். வெளி வெளியில் நின்றுட்டுருக்க மகாலட்சுமி தாயாரை நம்ம உள்ளே கூப்பிடணும். வரலட்சுமியே வருக வருக அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம மகாலட்சுமி தாயாரை உள்ளே கூப்பிடணும். அப்படி நீங்கள் தினமுமே செஞ்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் உங்கள் இல்லத்தில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து விடுவாள். அப்புறமா உங்களுடைய செல்வ நிலை உயரும். வீட்டில் பண கஷ்டம், மன கஷ்டம், வேறு எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு நேர உங்களை நெருங்க விட மாட்டாள் அன்னை மகாலட்சுமி தாயார். இந்த ஒரு மந் மந்திரத்தை தினமுமே நம்ம உச்சரிச்சுக்கிட்டு வரணும். வரலட்சுமியே வருக வருக, வரலட்சுமியே வருக வருக, வரலட்சுமியே வருக வருக அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு தடவை நம்ம சொல்லிட்டு கதவை திறந்து தினமும் சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய முகத்தை புன்முகமாக, அதாவது இன்முகத்தோட சிரித்த முகத்தோட சொல்லி மகாலட்சுமி தாயாரை உள்ளே அழைக்கணும். இவ்வாறு நீங்கள் செய்து கொண்டு வந்தீர்களானால் உங்கள் வீட்டில் செல்வமழை செழிக்கும், நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் உங்களை சூழ்ந்திருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.